அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் நில் கவனி செல் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. சாலை பயணத்தில் மட்டுமல்ல, வாழ்க்கை பயணத்திலும் தேவை இந்த வாசகம். எப்பவுமே கவனம், எச்சரிக்கை என்பது தேவைங்க. நிதானம் எப்பவுமே பிரதானம். சில விஷயங்களை கவனத்தோடும் நிதானத்தோடும் செஞ்சுட்டா பல விஷயங்களில் நிம்மதி அப்படின்றது நமக்கு கிடைச்சிடும். அவசரமும் வேகமும் பல காரியத்தினை சிதைத்து விடுங்க, நம்ம மன நிம்மதியை கலைத்து விடும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த நாளில் இந்த ஒரு கிரகத்தால நடப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதனை தெரிந்து வைத்து கொண்டா வாழ்க்கையில பல இன்னல்கள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்ள முடியும். அதனை பத்தி தான் பார்க்க போறோம். தனுசு ராசியில பிறந்த நண்பர்களுக்கு பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். ஆன்மீகம் மற்றும் மத வழிபாடு இவற்றோடு தொடர்புடையது தான் இந்த ராசிங்க. இந்த தனுசு ராசி தலைமை ஏற்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு வழிவிட்டு இடம் கொடுக்கக்கூடிய ராசி. மற்றவங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பீங்க நீங்க. ஆனால் மற்றவங்க கிட்ட உங்களுக்கு அப்படிப்பட்ட விஷயம் நடக்குமா, உங்ககிட்ட அப்படி இருப்பாங்களா அப்படின்னா இல்லைன்னு தாங்க சொல்லணும். அதுதான் கேள்விக்குறி. இருந்தாலும் வாழ்க்கையில் எப்பவுமே நீங்கள் அதை எளிதாக எடுத்து கடந்து செல்லக்கூடியவங்க நீங்கள். சரி, அப்படி இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஒரு கிரகத்தால் எல்லாமுமே கிடைக்கும். அதே நேரத்தில் கடனும் உறவாகும். அப்படிப்பட்ட கிரகம் யாருன்னா அது சுக்கிர பகவான் தாங்க. காரணம், உங்கள் தனுசு ராசிக்கு 6ஆம் வீடான ரிஷபராசிக்கும் 11ஆம் வீடான துளாராசிக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். அப்ப இந்த ஒரு கிரகத்தால லாபமும் கிடைக்கும், கடனும் கிடைக்கும். அப்படிப்பட்ட சுக்கிரன் அவருக்குரிய நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் நீங்கள் கடன் கொடுப்பது மற்றும் கடன் வாங்குவது இந்த விஷயத்துல கவனமாக இருந்துக்கணுங்க. அப்படி கடன் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி அந்த பிரச்சனைங்கிறது மிக எளிதாக உங்களுக்கு தீராது. மேலும் ஒரு நோய்க்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மருத்துவ சிகிச்சைக்கு போறீங்க அப்படின்னா இந்த நாளை, அதாவது வெள்ளிக்கிழமையை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. காரணம், நோய் என்பது வளர்ந்து கொண்டே போவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே நேரத்தில் எதிரிகள் பிரச்சனை, அந்த நாட்களில் எதிரிகளை சந்திக்கிறதோ அல்லது எதிரிகள் பிரச்சனையை முடிப்பதற்காக ஒரு முயற்சி எடுப்பதோ இந்த வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்து விடாதீங்க. அது அந்த எதிரி பிரச்சனை எளிதில் முடியாது.
அந்த வம்பு வழக்கு பிரச்சனை வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால இந்த நாளில் நீங்கள் கவனமாக இருக்கணும். மேலும் இந்த நேரத்தில் உடல் ரீதியாக வெள்ளி பொருட்கள் அணியாமல் இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளி மோதிரம், வெள்ளி காப்பு, வெள்ளி அரைஞான் கயிறு இவற்றை அணிந்து கொண்டு நீங்கள் நோய்க்கு மருத்துவம் பார்த்தாலும் சரி, கடன் அடைக்க போனாலும் சரி, அது உங்களுக்கு விரைவில் அடைபடாது, தீராது. அதனை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உறவுகளில் அத்தை போன்ற உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனம் தேவை. இந்த பிரச்சனை, அதாவது கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இந்த விஷயங்களில் இவங்களை தள்ளி வைப்பது நல்லதுங்க. டூ வீலர் சம்பந்தமான விபத்து, அதன் ரீதியாக கடன் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டுங்க. அப்போ டூ வீலருக்கு கடன் வாங்குவதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. மேலும் இதே சுக்கிரன் 11ஆம் வீடான துளாராசிக்கு அதிபதிங்க. அதனால கையில இருக்கக்கூடிய பணத்தினை சேர்த்து வைப்பது, அதுவும் அந்த நாட்கள்ல செலவினை தவிர்ப்பது நல்லதுங்க. மேலும் இந்த நாட்கள்ல சுக்கிர வழிபாடு செய்யணும். குறிப்பாக சுக்கிர பகவானுக்கு இனிப்பு உணவுகளை நிவேதானம் செய்து வழிபாடு செய்யறது. மேலும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் வழங்குவது, அவங்க கையிலிருந்து குங்குமம் வாங்கி கொள்வது, இந்த விஷயத்தை செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு சுப காரியங்களை நிறைவேற்றி தரும். பெண் குழந்தைகளுக்கு, வீட்டுக்கு வரக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்குவது, அதை வெள்ளிக்கிழமையில செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. இதன் மூலமாக உங்களுடைய செல்வம், பணச்செல்வம் இரு மடங்காக உயரும். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கோமாதா எனப்படுகின்ற பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, பச்சரிசி, வெல்லம் இவற்றை வெள்ளிக்கிழமைகளில் தானமாக தருவது நல்லதுங்க. நன்மையை தரும், லாபம் கிடைக்கும். மேலும் இந்த சுக்கிர பகவானுடைய திசை, புத்தி இந்த காலகட்டத்தில் இந்த பலன்கள் எல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ நீங்கள் கவனமாக நடந்துக்கணும். மேலும் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் இந்த சிறுநீரக கல், சிறுநீரக பிரச்சனைகள் மற்றும் சுகர் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இது ஒரு விழிப்புணர்வு பதிவுங்க, உங்களை பயமுறுத்துவதற்குரிய பதிவு கிடையாது. இந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அதுதான் இந்த பதிவோட நோக்கம். அப்போ இந்த கிரகத்தால் உங்களுக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவில் நாம் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சுக்கிரன் என்ற ஒரு கிரகத்தால் கிடைக்கக்கூடிய ரெண்டு வகையான பலன்கள் குறித்து பார்த்தோம். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.